கட்டாரில் வெயிலை பார்க்குறேன்னா பார்த்துக்கிடுங்க, இதுதான் வெயில். சரிதானே? வா, செம்ம வெயில், தாங்க முடியாத வெயில். எங்கடா ஒரு அஞ்சு நிமிஷம் ஏசி கிடக்குன்னு சொல்லி எல்லாம் ஓடி ஓடி திரியானோ. ரோட்டில் வாகனமே இல்லை, செம்மை. பார்த்து கொண்டால் சரி. ஆ, ஒரு பத்து மீட்டர் கூட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகலாது, அப்படி நிலைமை. செம்மையாக வெயில் அடிக்குது. அதான் சொல்லுவானோ சிங்களத்தில் சொல்லுவானோ, පිටරට ජීවිතේ ෆෝටෝ වලට විතරයි මිත්‍රයෝ அப்படின்னு சொல்லி. உண்மை கதை. வா, பெரிய பெரிய பில்டிங்களுக்கு முன்னுக்கு நின்று ஃபோட்டோ அடித்து போடுவாங்களோ, வந்து பார்த்தால்தான் அதன் கொடுமை விளங்கும். சரிதானே? அனுபவிக்கிறவனுக்குத்தான் அது அருமை விளங்கும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இருக்கிறதால வாகனம் ஒன்றும் இல்லை ரோட்டில். அதாவது வாகனம் ஒன்றும் இல்லை, இல்லை வாகனம் குறைவு. இல்லைன்னு சொன்னால் பயங்கரமாக வாகனம் நிற்கும் ரோட்டில். வெள்ளிக்கிழமை, அதனால் இன்றைக்கி வாகனம் இல்லை. சிக்னல் அப்படியே சடான்னு சொல்லி மாறிட்டு ரூமுக்கு போகிற கட்டம் இன்ஷா அல்லாஹ். வா.